கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். உங்கள் கடுமையான முயற்சி ஒரு நாளும் தோற்காது. எனக்கு தெரியும் இந்த கன்னிராசி என்பர்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க, எவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்க, வெற்றிக்காக எப்படியெல்லாம் பாடுபடுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். சவால் விட்டு சொல்கிறேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் உழைப்பு ஒரு நாள் வெற்றி பெறும். ஒரு நாளும் உங்கள் உழைப்பு வீண் போகாது. உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் நிச்சயமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பெற்று கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வேலையில் நல்ல முன்னேற்றம், வருமானம் அதிகரித்தல், ப்ரமோஷன்ஸு, இடமாற்றங்கள், இவையெல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசாக அமைகிறது. ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் வக்ரம். இவையெல்லாம் கன்னி ராசிக்கு அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. நன்மை நடந்தே தீரும் கன்னி ராசி அன்பர்களே.